ஹலோ, வணக்கம். எங்கள் தோழி ஒருத்தர் இருக்காங்க. அவங்க எங்கள் ஊரில். அவங்க என்ன செய்வாங்க, நல்ல அருமையாக உழைப்பாங்க வீட்டுக்காக. அவங்க ஹஸ்பண்டு ரொம்ப நல்ல டைப்பாக இருந்தார். அவர் திடீர்னு ஒரு ஆக்சிடெண்ட்டில் அவர் இறந்துட்டாருங்க. அந்த அம்மா வந்து படிச்சிருக்கா அவள். ஆனால் இருந்தாலும் அந்த ரெண்டு குழந்தைங்களையும் நல்ல ஹையர் ஸ்டடி கொண்டு வரணுமேன்னு எப்படியோ ஒரு லோன் போட்டாங்க. என்ன செய்கிறதுன்னு கொஞ்சம் அப்படியே மனசளவில் வலியோடு இருந்தாங்க. அப்புறமா தான் நானே ஒரு ஐடியா சொன்னேங்க. நீங்கள் வந்து எந்த காரணத்தை கொண்டு கவலைப்படாதீங்க, பசங்க நல்லா படிக்கிறாங்க, ஓரளவு ஹை ஸ்கூல் முடிச்சாச்சு, இதோட காலேஜ் முடித்து நீங்கள் அவங்க ஜாபுக்கு அனுப்பணும், அது வெரி ஈஸி உங்களுக்கு. நீங்கள் என்ன செய்யுங்க, உங்கள்கிட்ட இருக்க ஃபஸ்ட்டு ஜுவல்ஸு, உங்கள் நெய்பர்ஸ் யாருன்னா, உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னா ஹெல்ப் பண்ணுவாங்க, ரிலேட்டிவ்ஸு அப்படின்னா அவங்கக்கிட்ட கொஞ்சம் முன்னாடியே கேட்டு வச்சுங்க காலேஜ் சேர்க்கறதுக்கு முன்னாடி. அதுக்கடுத்து உங்கள் வீட்டு எதனா ப்ராப்பர்ட்டி இருக்குன்னா லோன் போட்டுங்க. எல்லாத்தையுமே பிளான் பண்ணிக்கோங்க. ரெண்டு பேரையும் அழகாக படிக்க வச்சுட்டாங்க. அது போல் பிளான் பண்ணி ரெண்டு நல்ல ஹையர் எஜுகேஷன் முடிச்சிட்டாங்க. அதில் வந்து அவங்க பொண்ணு வந்து ஃபாரின் போயிட்டாங்க, அங்கே போய் ஜாப் பண்ணுறதுக்காக. அவள் அங்கே போய் நல்லா ஏர்ன் பண்ணி ஆரம்பிச்சிட்டாங்க. போயிட்டு கொஞ்சம் வருஷம் ஆயிடுச்சு. இப்போ அந்த பாப்பா என்ன பண்ணுறா, அவங்க அம்மாவையும் அவங்க தம்பியையும் அழைச்சிட்டு போயிடுறா. எப்படி பாருங்கள். இப்போ அந்த அம்மா வந்து வீட்டுக்கு வந்து சொல்லிட்டு போகிறாங்க, நான் இது போல் கிளம்புறேங்க, ஃபாரின் கிளம்புறேன், நீங்கள் சொன்ன மாதிரியே பசங்க ஓரளவு படிச்சுட்டாங்க, ஜாபுக்கும் போயிட்டாங்க. இப்போ டாட்ரு அங்கே போயிட்ட பிறகு சன் அங்கே, நானும் சன்னும் செட்டில் ஆகிட்டோம்னா ஒவ்வொருத்தராக நாங்கள் மேரேஜ் ப்ரொப்போசல் ஸ்டார்ட் பண்ணுவோம். ரொம்ப தேங்க்ஸுங்க, நீங்கள் நல்லா கைட் பண்ணீங்க அப்படின்னாங்க. வாழ்க்கையில் ஒரு சில ஏற்ற இறக்கங்கள் வருங்க. நாம் அது போல் ஏற்ற இறக்கங்கள், ஏற்றம் வரும்போது ரொம்ப மனசு ஓஹோன்னு நம்ம போக வேண்டாம். இறக்கம் வரும்போது வந்து அதை எப்படி சால்வ் பண்ணணும் அப்படின்றத நம்ம பார்க்கணும் இல்லையா? அதுக்காக நம்ம உடஞ்சிட்டு நம்ம கீழே உட்காந்துடக்கூடாது. கரெக்ட் தானுங்களே? அது கொஞ்சம் நம்ம யோசித்து பொறுமையாக டீல் பண்ணாவே நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணிக்க முடியும், டென்ஷன் ஆகாமல் பார்த்துக்கலாங்க. ஓகே.